ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் யாரை சந்திக்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் சாரை தான். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயி நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கமா
சார், நீங்கள் மகாலட்சுமியை பற்றி நிறைய வழிபாட்டு முறைகள் எப்படி நம்ம இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? அதனால இந்த கொஸ்டின் உங்ககிட்ட கேட்கணும், மக்களுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னென்னா, மகாலட்சுமிக்கு பிடிக்காத செயல்கள் அப்படின்னா என்னென்ன செயல்கள் சார்?
ஓகேவா. பொதுவா மகாலட்சுமி மகாலட்சுமிக்கு பிடித்தவர்கள் இந்த பூமியில மிகப்பெரிய செல்வந்தர்களாக, இல்லறத்தில் அதிக இனிமை காண்பவர்களாக, இல்லறத்திலும் உறவினர்கள் வழியிலும் பிரிவினையற்றவர்களாகத்தான் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் மகாலட்சுமி அருள் பெற்றவர்கள்னா இவர்கள் மட்டும்தான்.
யார் யார்? ஓகே. ம்
யார் ஒருவர் வந்து அதிக கூட்டங்களை, அதிக உறவினர்களை, அதிக நம் நண்பர்களை சேகரித்து வைத்திருக்கிறார்களோ அங்கு இவள் இருக்கிறாள் அப்படின்றத ஸ்ரீ சுக்தத்தினுடைய மூன்றாவது பாடல், ரிக்வேதத்தில் ஸ்ரீ சுக்தம் இருக்கிறது.
ம்
அந்த ரிக்வேதத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சுக்தத்தினுடைய மூன்றாவதினுடைய பாகத்தினுடைய வரிகள் நமக்கு உணர்த்துகிறது. இப்ப ஸ்ரீ சுக்தத்தை தமிழில் படித்தவர்களோ அல்லது சன்ஸ்கிரிட்ல படித்துட்டு கொண்டிருப்பவர்களுக்கோ தெரியும், யாரால் நான் வந்து உறவினர்களையும் நண்பர்களையும் அவர்களால் உருவாகக்கூடிய செல்வத்தையும் பெறுவேனோ அவர்களை என்னை விட்டு விலகாதிருக்க செய்வாய் அப்படின்னே அம்பாளுக்கு வந்து என்ன பண்றதுன்னா அதுல வருது.
ம் நம்ம சொல். ம்
அப்ப என்னன்னா, மகாலட்சுமி அருள் இல்லை என்றாலே அவர்கள் வாழ்வில் வந்து மிகப்பெரிய தனிமை என்ற நிர்கதியை தான் அனுபவிப்பார்கள்.
ம்
தனிமை, விரக்தி, தடை சொல், இது எல்லாமே அவர்களுடைய உணர்வின் வெளிப்பாடால இருக்கும்.
ம்
அவங்க எந்த ஒரு வார்த்தை பேசினாலும் முதல்ல ஒண்ணு தன்னை தாழ்த்தி பேசுவாங்க, இல்லைன்னா தடை சொல்லாக பேசுவார்கள்.
ம்
இது எல்லாமே வந்து மகாலட்சுமி இல்லாத இடத்தினுடைய அறிகுறி. நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்
ஒரு மனிதன் மகாலட்சுமினா என்ன அப்படின்னாமா, நம்ம உடம்பு தான் மகாலட்சுமி.
ம் நம்மளோட உடம்பு தான், ஒவ்வொருத்தருடைய சரீரம் தான் லக்ஷ்மி தேவி.
மகாலட்சுமினா என்ன? நம்ம உடம்பு தான் மகாலட்சுமி. காரணம் என்னன்னா, ஐம்புலன்கள் இருக்கு இல்லையா, அதுல என்ன சொல்லுவோம்னா பை ஐம்புலன்கள்ல மெய், வாய், மூக்கு, கண்கள், காது அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ம்
இதுல மெய் அப்படின்றது பஞ்சபூதத்துல நிலத்தத்துவத்தை குறிக்கும்.
ம்
இந்த மெய் நல்லா இருக்கிறதுக்கு ரெண்டு ரீசன். ஒன்னு, அதாவது நம்ம மேல இருக்கக்கூடிய சதை வந்து நிலமாகவும் அதில் இருக்கக்கூடிய அந்த பளபளப்பு நீரின் சத்தாகவும் இருக்கிறது.
ம்
இப்ப நிலத்தோடு நீர்த்தன்மை சரியா இருக்கிற இடத்துலதான் நிறைய உயிரினங்களும் தாவரங்களும் வளரும். நீங்க நல்லா பார்த்திருப்பீங்க, தண்ணி உள்ள பூமியில என்னைக்குமே விவசாயம் எப்படி இருக்கும்?
நல்லா செழிப்பாக இருக்கும்.
செழிக்கும், அது பொருள் தரும்.
ம்
அதுபோல மனிதனுடைய உடம்புல எந்த அளவுக்கு தண்ணீரினுடைய அளவு குறையாமல் இருக்கிறதோ அந்த அளவிற்கு அவன் மனத்தெளிவாகி மகாலட்சுமியை ஈர்ப்பான் என்பது ஐதீகம்.
ம்
அப்போ இந்த மெய்யை எந்த அளவிற்கு ஒரு மனிதன் சுகமாக்குகிறானோ, சுகமாக வைத்திருக்கிறானோ, இந்த ஐம்புலன்களை எந்த அளவுக்கு மகிழ்ச்சியான கண்ணோட்டத்தில் தன்னுடைய செயல்களை மாற்றிக்கொள்கிறாரோ அந்த அளவிற்கு அவருக்கு மகாலட்சுமியினுடைய அருள் உண்டுன்றது அர்த்தம். அப்ப இதெல்லாம் எப்படி வந்து உருவாக்குறது அப்படின்னா, இப்போ மெய் யாருக்கெல்லாம் நிலத்தத்துவம் ஜாதகத்தில் வலுவாக இருக்கிறதோ அவர்கள் தான் பணக்காரர்கள். இப்ப பெரிய நிலம் வைத்திருந்தா பணக்காரர்கள், அப்ப ஜாதகத்துல நிலத்தத்துவம் கரெக்டா இருக்கு.
பணக்காரர் தான்.
அதே போல வைரம், அதே போல தங்கம், வெள்ளி, இது எல்லாம் எந்த வீட்டில் குவிக்கப்பட்டிருக்கிறதோ அவர்கள் பணக்காரர்கள் தானே சொல்லுவோம்.
ஆமாம், நிச்சயமா.
இதுல இருந்து எங்க இருந்து எடுக்கப்படுகிறது? பூமியிலிருந்து எடுக்கப்படுகிறது.
பூமியிலேருந்து.
அப்போ நிலத்தினுடைய உயர்ந்த தன்மை ஜாதகத்தில் வலுப்பெற்றவர்களுக்கு அது கிடைக்கும். அதுக்கப்புறம் நிலத்திலும் மகாலட்சுமி தோன்றியிருக்கிறாள், நிலமகளாக, பூமிதாவி நாச்சியாராக.
ம் ம்
நீரிலும் தோன்றியிருக்கிறாள் அமிர்த கலசத்தோடு. அப்போ நீரில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ரத்தினங்கள் என்ன? முத்தும் பவளமும்.
முத்து பவழம்.
அப்ப என்னன்னா, அந்த முத்து பவளம் இல்லாத மகாலட்சுமியே இந்த உலகத்துல நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. இப்ப காஞ்சிபுரம், ஸ்ரீரங்கம் இது போன்ற பெருமாள் திருத்தலங்கள்ல உற்சவ மூர்த்திகள்ல வைரத்தோடு எந்த தாயார் வந்தாலும் பவளமாலை இல்லாமல் அவர்கள் வெளியே வருவதை நீங்க என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது.
ம் பார்க்க முடியாது.
அவர்களுடைய நகையில முத்து இல்லாமலும் நீங்க பார்க்கவே முடியாது.
முடியாது. ம்
அப்ப என்னன்னா, இது எல்லாம் நம் மெய்யை வளர்க்கக்கூடிய அம்சம் என்று அர்த்தம். அப்ப சுக்கிரன் எதுல இருக்கிறார்? சமையல் அறையில இருக்கார்.
ம்
இந்த மெய் எப்படி வளருது? சமையல் அறையில இருக்கக்கூடிய நல்ல சாப்பாடுகளை சாப்பிட்டு வளருகிறது.
சாப்பிடுவதால்.
அப்போ அது மகாலட்சுமி. இந்த மெய் எந்த இடத்தில் நல்ல ஓய்வு எடுக்கிறது? கட்டிலில். அப்போ தரையில படுக்கக்கூடியது வேற, கட்டிலில படுக்கக்கூடியது வேற. கட்டிலில் கொடுக்கக்கூடிய பஞ்சு மெத்தை எதை கொடுக்கும்? சுகத்தை கொடுக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ கட்டில் என்பது சுக்கிரன். புரியுதுங்களா? அடுத்து வாகனம். இப்ப நடந்து போற மனிதனுக்கு உடம்பு அசதியா இருக்கிறதுக்கும் வாகனத்துல போயிட்டு டங்குன்னு இறங்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா?
வித்தியாசம் இருக்கு. ஆமாம்.
அப்போ வாகனம் சுக்கிரனின் வெளிப்பாடு. இப்படி இந்த மெய்யை இந்த பூமியில் யார் சுகமாக பராமரிக்கிறார்களோ அவர்கள் வீட்டில் மகாலட்சுமி உறுதியாக இருக்கிறாள் அப்படின்னு அர்த்தம். நீங்க என்ன கேட்டீங்க? யாருக்கு மகாலட்சுமியை பிடிக்காது செயல்கள் அப்படின்னா என்னன்னா, இந்த மெய்யை இறைவன் கொடுத்த உடலை பராமரிக்க தெரியாதவர்களே சாபம் பெற்றவர்கள்.
மகாலட்சுமி பிடிக்காது, பிடிக்காத செயல்கள்.
பூமின்னு பிறந்துட்டாலே பொருள் வாழ்வு தான். திருமணம் பொருள் வாழ்வின் வெளிப்பாடு, ஆசையின் வெளிப்பாடு. குழந்தை பேறு பொருளின் வெளிப்பாடு, ஆசையின் வெளிப்பாடு. அதே போல வீடு கட்டுவது பொருளின் வெளிப்பாடு, ஆசையின் வெளிப்பாடு. அப்போ கர்ம பந்தம்னு நம்ம இல்லறத்துல நுழைஞ்சிட்டோம்னாவே பொருள் இல்லாமல் செயல்பட முடியாது இல்லையா?
நிச்சயம்.
அந்த பொருளை கொடுக்கக்கூடிய பூதம் நிலம் என்றால் அதனுடைய மறுவடிவம் நம் உடல்.
இப்போ பூமி நிலமும் நீரும், உடலும் நிலமும் நீரும், அதுதான் உண்மை. பூமிக்கு செவன்டி த்ரீ பர்சன்டேஜ் வாட்டர், நம்ம உடம்புலயே அதே தான் இருக்கு.
நமக்கும். ம்.
பூமியும் காந்தம், நாமும் காந்தம். அப்போ இந்த இடத்துல மகாலட்சுமிக்கு எதிரானவள் யார் என்றால் அலக்ஷ்மி.
ம்.
அலக்ஷ்மி அப்படின்றது எந்த கிரகத்திற்குரியவள் என்றால் கேதுவிற்கு உரியவள். அப்ப என்னன்னா இந்த அலக்ஷ்மியோடைய குணங்கள் ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ இருந்தா அவங்க இடத்துல கண்டிப்பா என்ன பண்ண மாட்டாங்கன்னா மகாலட்சுமி இருக்க மாட்டாங்க.
குடியிருக்க மாட்டாங்க.
அப்ப அதோடைய முதல் விடயம் என்ன அப்படின்னா, அலக்ஷ்மி யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் சுவை மிக்க உணவுகளை விரும்ப மாட்டாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் மகாலட்சுமி ஒரு வீட்டுல இல்லைன்னா சாப்பாடு ரசம் இருந்தா போதும் அப்படின்னு இந்த காய்கறி, இனிப்பு, இந்த மாதிரியான அறுசுவைகளை விரும்பாத நாவில் உடலில் மகாலட்சுமி இருக்க மாட்டாள்.
ம். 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 இருக்க மாட்டான்.
இது மொத விஷயம்.
ம்.
ரெண்டாவது, இந்த உடலை உடல்ல இருக்கக்கூடிய அழுக்குகள் அப்படின்னா என்னன்னா நகமும் முடியும் தான். அது ஆணுக்கு தாடியின் வழியாக வளருகிறது, பெண்ணுக்கும் அதே போலதான் தலைமுடியை வந்து பராமரிப்பதின் வழியில் இருக்கிறது. இந்த தலைமுடியவும் ஆண்கள் தாடியவும் நீக்காமல் இருந்தால் கண்டிப்பா அங்க அலட்சுமி குடிக்கொள்வாள். அவர்களுக்கு பொருளாதார பிரச்சனை என்னைக்குமே இருக்கும்.
இருக்கும். ம்.
ஒரு உடலில் வாசனையற்று துர்வாடை வீசக்கூடிய நிலையில் நாம் வைத்திருக்கிறோம். துர்வாடை என்பதே அலட்சுமியின் வெளிப்பாடு. ஒருத்தருக்கு வந்து கடன் இருக்குன்னா அவங்களுக்கு வயிற்றுப்புண் உறுதியா இருக்கும். ஏன்னா ஆறாம் இடம் என்பது வயிறு, செவ்வாய் என்பது கடன், செவ்வாய்னாலே புண்.
ம்.
அப்ப நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா வயிற்றில் புண் இருப்பவர்களுடைய வாய் வந்து துர்வாடை வீசும்.
துர்நாற்றம் வீசும். ஆமா.
இதற்கு காரணம் என்னன்னா வாய் என்பது ரெண்டாம் பாவம். அதுல நான் ஒரு முறை சொல்லியிருப்பேன், வாசனை உள்ள பொருளை மென்னு மந்திரம் சொல்றது நல்லதுன்னு சொல்லியிருப்பேன்.
ம். ஆமா, ஆமா.
அப்போ துர்வாடை என்பது கடன் என்றால் அது நோயை குறிக்கும். அப்ப என்னன்னா இந்த வயிறையும் இந்த வாயையும் சரியாக பராமரிக்க தெரியாதவர்களிடத்தில் மகாலட்சுமி இல்லை என்று பொருள். புரியுதுங்களா? அதற்கு அடுத்தபடியாக உடை நாகரிகம் இல்லாதவரிடத்தில் இப்போ வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மேனி, பெண் தான் சுக்கிரனுடைய அம்சம். அப்ப என்னன்னா தன்னுடைய அவயங்களை ரொம்ப வெளிக்காட்டுறாங்கன்னா தன் கட்டுப்பாட்டை அவர்கள் இழக்கிறார்கள் என்று பொருள். அது போல நான் மாடர்ன் ட்ரெஸ் போட வேண்டாம்னு சொல்லலை, ஆனா அது அவயங்கள் மறைத்திருக்கக்கூடிய அடிப்படையில் இருக்கணும். இப்ப நம்ம ஊர்ல நோயை விட வெளிநாட்டுல இருந்து நோய் தமிழ்நாட்டுக்கு வந்ததுதான் பெருசு.
ஆமா, ஆமா.
உடனே வெஸ்டர்ன் கல்ச்சரை சொல்லுவாங்க, ஏன் அங்கெல்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். அங்க போடலையா? அவங்க ஹேர் ஸ்டைல் மாறலையா?
அங்க போய் இருக்கிற டிசீஸை பார்த்தா தான் தெரியும். அங்க குழந்தை பெத்துக்கிறதோ நகை வாங்குறதோ கடன் வாங்குறதோலாம் பெருசாலாம் இருக்காது. அவங்க லைஃப் ஸ்டைலே வேற, நம்ம லைஃப் ஸ்டைல் வேற.
வேற, வேற.
நம்ம லைஃப் ஸ்டைலுக்கு தகுந்த கிரகநிலைப்படி தான் நம்ம சொல்லி ஆகணும். அதனால உடல்ல வந்து பாத்தீங்கன்னா அவயங்கள் தெரிவது போன்று பெண்கள் ஆடை அணியும் பொழுது அது மகாலட்சுமிக்கு பிடிக்காது.
ம்.
அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னாமா ஒரு வீட்டினுடைய சமையலறை, இந்த சமையலறையில பிளாஸ்டிக் பொருட்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். சமையலறை என்பது சுக்கிரன், அங்க சனியுடைய தன்மை இருக்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
நீங்க நிறைய பாத்தீங்கன்னா நிறைய பாரம்பரியமிக்க பணக்காரர்கள் வீட்டுல செம்படம் அப்படின்னா சில்வர்ல தான் என்ன பண்ணும்னா இருக்கும்.
ஆமா. ம்.
ஆகையினால இந்த பிளாஸ்டிக் பொருள் இருந்தாலே அந்த வீட்டுல மகாலட்சுமி தங்க மாட்டாள்.
மாட்டாங்க.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரு இந்த ஸ்கிரீன்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே வந்து மூத்த தேவியினுடைய வாசம், அது பராமரிக்கப்படாமல் மிக அழுக்கோடு.
ம்.
நான் நிறைய பேர் வீட்டு பூஜை ரூம் எல்லாம் பார்த்திருக்கேன். நான் சொன்னேன்னு சமையலறையெல்லாம் வச்சிருக்காங்க, அந்த ஸ்கிரீனை பார்த்தாலே மகாலட்சுமி வரமாட்டா. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
அந்த அளவுக்கு டஸ்டோட இருக்கு.
அவ்வளோ டஸ்ட், அவ்வளோ அழுக்கு, சமைக்கிறதுல இருந்து இருக்கிறத வந்து தொடச்சி அதை வந்து பராமரிக்க தெரியாதவர்களாக இருப்பார்கள். அங்க மகாலட்சுமி தங்க மாட்டாள்.
மாட்டாங்க.
அதே போல இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயமா நகை, பூ, நல்ல நாகரிகமான ஆடைகள், இதை விரும்பாதவர்களிடத்திலும் மகாலட்சுமி தங்க மாட்டாள். இப்ப அதே போல ஆண்கள் நிறைய பேர் செக்குடு ஷர்ட் போடுவாங்க, கண்டிப்பா மகாலட்சுமி இருக்காது.
ம். ஓ!
இந்த செக்குடு ஷர்ட்டு ஏன்னா அது வந்து கேது.
செக்குட்
இந்த செக்குடு ஷர்ட் நல்லா போடுறவங்களை கவனிச்சு பார்த்தோம்னா அவர்களுக்கு தாடியின் மீது விருப்பம் இருக்கும்.
ம்.
இந்த குறுகிய தாடி இருக்கும் இல்லையா, அதை மட்டும் வைக்கிற பழக்கங்கள், இதெல்லாம் கேதுவின் வெளிப்பாடு.
ம். ம்.
இவர்களுக்கு எப்போதுமே இந்த குணாதிசயங்கள்ல உள்ளவர்களுக்கு நண்பர்களோ உறவினர்களோ மற்றவர்களோடு இணக்கமாக செயல்படுவதோ அவர்களுக்கு இருக்காது. இவர்களுக்கெல்லாம் பணப்பிரச்சனை எப்போதுமே இருக்கும்.
இருக்கும்.
அப்போ இவர்களுக்கெல்லாம் உடலை வந்து நேசிக்க தெரியாது. உடலை நேசிக்க தெரிந்தவர்கள் தான் பூமியில் சிறப்பாக வாழ முடியும்.
வாழ்வார்கள். ம்.
அதே போல வீட்டுல குறிப்பா நிறைய இறைவனுடைய திருவுருவ படங்கள் வைத்து அது பராமரிக்கப்படாமல் இருந்து அமைப்பு இருந்ததுன்னா மகாலட்சுமி தங்க மாட்டாங்க.
ம். ஓ!
அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டினுடைய வாசல்ல கொடி தொடர்புடைய செடிகள், நிறைய பேர் வீட்டுல இன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா துணி கட்டக்கூடிய கொடிகளை கிராமப்புறத்துல வாசல்லே கட்டியிருப்பாங்க.
ம். ஆமா.
அதெல்லாம் கட்டப்படாது. அப்படிலாம் இருந்தா மகாலட்சுமி தங்க மாட்டாள்.
தங்க மாட்டாங்க.
அதே போல எந்த ஒரு வீட்டில் வெள்ளிக்கிழமைகளில் அறுசுவை உணவு சமைக்கப்படுகிறதோ அந்த சு சுவையான உணவை சாப்பிட்டுட்டு எந்த வீட்டுல மகிழ்ச்சியா இருக்கிறாங்களோ அந்த வீட்டுல மகாலட்சுமி தங்குவா. மகாலட்சுமி இருக்கிறதே இந்த ஐம்புலன்கள் இருக்கு இல்லையா, கண்ணால் பார்த்து, மூக்கால் நுகர்ந்து, நாவால் சுவைத்து, நல்ல விஷயங்களை காதால் கேட்டு, உடலால் நல்ல சுகத்தை அனுபவிப்பவர்களிடம் மட்டுமே மகாலட்சுமி இருக்கிறாள்.
ம். கேட்டு மகாலட்சுமி குடியிருப்பாள்.
ஆகையினால் மிகப்பெரிய பணக்காரர்கள் இயல், இசை, நாடகம், அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா உயர் ரகமான உடலுக்கு கெடுக்காத விஷயங்கள் அத்தனையிலும் அவர்கள் திளைத்திருப்பார்கள். அதெல்லாம் மகாலட்சுமியினுடைய அம்சம்.
புரியுதுங்களா? இப்ப இந்திரன் கிட்ட சோமபானம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
ஆமா.
அந்த சோமபானம், ரம்பை, ஊர்வசி, இது எல்லாம் இந்திரன். இந்திரன்னா மகாலட்சுமியோடைய முதல் அனுகிரகத்தை பெற்றவர்.
பெற்றவர். ஆ.
அப்ப என்னன்னா அந்த தன்மையெல்லாம் பூமியில் இருக்கக்கூடிய அத்தனை பணக்காரங்க கிட்டயே இருக்கும். ஆனா இந்த மகாலட்சுமி இல்லாதவர்கள் இந்த ஐம்புலன்களை கட்டுப்படுத்திடுவாங்க. கப்புள்ஸ் வந்து பார்க்க மாட்டாங்க. அதாவது திருமணமாகி போறவங்களை என்ன பண்ண மாட்டாங்க, பார்க்க விரும்ப மாட்டாங்க.
பார்க்க மாட்டாங்க.
ஒரு ரூமுக்குள்ளேயே தன்னை அடைச்சி வச்சுப்பாங்க. தவமா இருப்பாங்க, விரக்தியா இருப்பாங்க, வெளியில எந்த உறவோடையும் டச் பண்ண மாட்டாங்க, பேச மாட்டாங்க, ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி இருக்காது, வைராகியமாவே இருப்பாங்க. இது எல்லாமே கேதுவின் அம்சம், இது எல்லாமே அலட்சுமியின் வெளிப்பாடு. ஸோ அப்போ இது இது எல்லாம் இந்த பூமியில் வாழும் பொழுது குடும்பத்திற்கு சரியானது இல்லை. தனியா இருக்கவங்களை பத்தி அது பிரச்சனையே இல்லை.
ஆமா, ஆமா.
ஏன்னா தனிமையில இருப்பவர்கள் இருந்தாலே அது சன்னியாச வாழ்வு தான் வேண்டும் என்பவர்களுக்கு அது பிரச்சனையே இல்லை. ஆனா இல்லறத்தில் இருந்து பொருள் வேண்டும் என்ற ஆசை இருந்து பூமியில எல்லாமே வேண்டும்னு அவங்க விருப்பப்பட்டாங்கன்னா இந்த குணங்களும் இந்த உடல் தோற்றங்களும் ஒரு வீட்டில் இல்லாதிருத்தல் தான் நன்று.
நலம்.
ஸோ கண்டிப்பா நான் யாரை சார்ந்தும் இல்லை, எனக்கு எந்த ஆசையும் இல்லை, இறைவனை அடையிறது மட்டும்தான் ஆசைனா அவர்கள் எப்படி இருந்தாலும் அதற்கு பிரச்சனை இல்லை. அதனால தான் ஞானிகளுக்கு நல்ல நேரம் தேவையில்லைன்னு சொன்னது.
கிடையாது.
ஆசை உள்ளவர்களுக்கு நேரம் வேலை செய்யும், இல்லாதவர்களுக்கு எதுவும் வேலை செய்யாது.
செய்யாது.
ஸோ இல்லறத்தில் இருந்தால் இதெல்லாம் கடைபிடித்தே தீர வேண்டும். இல்லாதிருந்தால் அதை பற்றி நீங்க எப்படி வேணாலும் லைஃப்ல வாழ்ந்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். ஏன்னா மகாலட்சுமிக்கு எதெல்லாம் பிடிக்காது, நம்ம பிடிச்ச விஷயங்கள்லாம் நிறைய பார்த்தோம். ஸோ எதெல்லாம் பிடிக்காது அப்படின்றது மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கொஸ்டினே நான் கேட்டேன். ரொம்ப அழகாக அதுக்கு நல்ல விரிவாகவே விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப ஒரு அருமையான தகவல்.
கட்டாயமாம்மா.
நன்றி சார்.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற தகவல்கள் உங்களுக்கும் தினம் தினம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா aanmeega parikaram இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சார் மாதிரியான விஷயங்கள், சார் சொல்கிற மாதிரியான விஷயங்கள் மற்றவங்களுக்கும் சேரணும் அப்படின்னா இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான தகவல், செப்டம்பர் மாதம் நான்காம் தேதியிலிருந்து தொடர்ந்து இருபத்தி நான்கு நாட்களுக்கு பிரணவ வாஸ்து வகுப்பு வந்து சத்யசீலன் சார் எடுக்கிறாங்க. ஸோ இந்த வாஸ்து வகுப்பில் சேரணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து நம்ம கமெண்ட்ஸ்லேயும் சொல்லியிருந்தீங்க, சார்கிட்டையும் ரிக்வஸ்ட் வச்சுருந்தீங்க. இந்த கிளாஸில் யாரெல்லாம் சேரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அதை பற்றின விரிவான விளக்கம் வந்து இந்த ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.